தரம் தாழ்ந்து மிக மோசமாக சீமான் அவர்களை விமர்சிச்சாங்க. இதெல்லாம் எதுக்கு செஞ்சாங்கன்னா, திமுக கிட்ட காசு வாங்கிட்டு சீமானினுடைய வாக்கு வங்கியை குறைப்பதற்காக இப்படி சுயேட்சையாக களமிறங்கி வேலை செஞ்சாங்க. செந்தமிழன் சீமான் வளர்கிற போதெல்லாம் அவரை வீழ்த்துவதற்கு, குறிப்பாக தேர்தல் வருகிற போதெல்லாம் அவரை வீழ்த்துறதுக்கு உடனே கர்நாடகாவுக்கு ஓடிடுவாங்க. இந்த அளவுக்கு எதிர்ப்பு இருந்த போதும் நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளவு பெரிய ஆதரவு இருக்கு அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் செந்தமிழன் சீமான் ஏறி அடிப்பது உறுதி. விஜயலட்சுமியை வச்சு ஏதாவது பணத்தை ஆட்டையை போடலான்னு திட்டம் போட்ட வீரலட்சுமி விஜயலட்சுமிக்கு நியாயம் பெற்று தர போறாங்களா? அல்லது விஜயலட்சுமியை வைத்து சீமானை வீழ்த்தி விட வேண்டும் என்று திட்டம் போடுகிற முக்தார் விஜயலட்சுமிக்கு நியாயம் பெற்றுக் கொடுக்க போறாரா? எவன்லாம் பாலியல் குற்றவாளி அப்படின்னு சீமான் அவர்களை சொல்லியிருக்கானோ அத்தனை பேரும் நீதிமன்றத்தில் கை கட்டிட்டு நிற்கும். நாங்க நிக்க வைப்போம். கழிசடை சீமான் அப்படின்னு வந்திருக்கு. கழிசடை அப்படின்னா கழிக்கப்பட், அதாவது உதிர்ந்து போன மயிர் அப்படின்னு அர்த்தம். நீங்க தான் என் அரசியல்ல உதிர்ந்து போன மயிர். போஸ்ட் அடிச்சு ஒட்டுறாங்கங்க, எவன்னே தெரியல. திராவிடர் பெரியார் கழகம்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டுறான். நெஞ்சுரம் இல்லாதவர்கள் பேரை போட்டு போட்டோவை போட்டு போன் நம்பரை போட்டு போஸ்ட் அடிச்சு ஒட்டணும். எங்க அந்த போஸ்டர் அடிச்சாங்கிற அந்த அந்த பிரிண்டர்ஸோட பேர் கூட அதுல இல்லை. ஏண்டா இவ்வளவு தொடர்நடுக்கம் இருக்கு நாம் தமிழர் கட்சியை பார்த்துன்னா, இவ்வளவு அச்சம் இருக்கு அப்படின்னு சொன்னா எதுக்கு அந்த வேலையை செய்யணும்?
மாணவர்களோ இல்லை இளைஞர்களோ போராட்டம் நடத்தினா கம்யூனிஸ்டான்னு கேட்பாங்க. தற்போ நாம் தமிழர் இந்த அந்த
இப்ப நாம் தமிழர் கட்சியான்னு கேட்கிறாங்க. புரியுதா? ஒரு ஒரு போராட்ட களத்துல மக்களுக்காக ஒரு போராட்டம் நடந்துச்சுன்னா என்ன நாம் தமிழர் கட்சி போராடுதான்னு கேட்கிறாங்க. அந்த நிலைமை இன்னைக்கு வந்து உருவாயிருக்கு. கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இன்னைக்கு செத்து போச்சு, அதுக்கு உயிர் இல்லை.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் திரைப்பட இயக்குனர் திரு களஞ்சியம் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சார், சீமானுக்கு அவர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் வந்து தற்போது உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு அளித்து உள்ளது. இதை தொடர்ந்து இந்த விஷயத்துக்கெல்லாம் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பின்னால் வந்து செயல்பட்டவர்கள் ஆடியோ ஒன்று தற்போது லீக் ஆகி இணையதளம் ஃபுல்லாக பரவிட்டு வருது. இந்த ஆடியோவின் பின்னணி என்ன சார்?
அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீமான் எப்பொழுதெல்லாம் வளர்ச்சி அடைகிறாரோ அல்லது செந்தமிழன் சீமான் எப்பொழுதெல்லாம் மக்களின் நம்பிக்கையை பெற்று வருகிறாரோ அப்பெல்லாம் அவரை வீழ்த்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு நேரடியாக களமிறங்குது. இப்போ சமீபத்தில் அவர்களுக்கு பேரதிர்ச்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயா ஈவேரா அவர்களை நேரடியாக எதிர்த்து தகர்த்தெறிந்து விட்டார் அண்ணன் செந்தமிழன் சீமான். அதன் பிறகுதான் வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்துச்சு.
இடைத்தேர்தல்
அப்போ அவங்க எல்லாரும் முன் வச்ச கருத்து என்ன அப்படின்னா, பெரியார் மேலேயே கை வச்சிட்டியா, இனிமே சீமான் அவ்வளவுதான், சீமான் வந்து இரண்டு சதவீத வாக்குகள் வாங்குவது கூட கடினம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு பார்வையை ஈவேரா அவர்களினுடைய ஆதரவாளர்கள் மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட சிந்தனையாளர்கள் எல்லோரும் கடுமையாக முன் வச்சாங்க. அதன் பிறகு கூடுதலாக போய் ஒரு சிலர் என்ன பண்ணாங்கன்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு எதிராக, அதாவது நாம் தமிழர் கட்சியை ஈரோடு கிழக்கில் வீழ்த்த வேண்டும், அதனுடைய வாக்கு சதவிகிதத்தை குறைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வேட்பாளரை களமிறக்கி அங்க அங்க வந்து மேடை போட்டு அல்லது வாகனங்கள் நின்று கொண்டு தரம் தாழ்ந்து மிக மோசமாக சீமான் அவர்களை விமர்சிச்சாங்க. இதெல்லாம் எதுக்கு செஞ்சாங்கன்னா, திமுக கிட்ட காசு வாங்கிட்டு சீமானினுடைய வாக்கு வங்கியை குறைப்பதற்காக இப்படி சுயேட்சையாக களமிறங்கி வேலை செஞ்சாங்க. அவங்கெல்லாம் பெற்ற வாக்குகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தம்பது வாக்கு, நூற்றி ஐம்பது வாக்கு, இப்படி தான் வாக்குகளை பெற்றிருந்தாங்க. ஆனால் ஈவேரா பிறந்த மண், ஈவேராவின் கோட்டை என்று சொல்லப்பட்ட அந்த ஈரோடு கிழக்குல நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட இருபத்தி நான்காயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஓரு வாக்குகள் பெற்றிருக்கு அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்கு தெரியும். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு உண்மை தெரியும். அது என்னன்னா, நாம் தமிழர் கட்சி பெற்ற உண்மையான வாக்கு என்ன அப்படிங்கிறது திமுகவுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது அது. ஏன்னா திமுக என்ன நினைச்சிச்சு முதல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி தேர்தலில் வாங்கினதை விட நாம் தமிழர் கட்சி கூட வாக்கு வாங்க விடக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா நாங்க என்ன சேலஞ்சு பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஈவேரா அவர்களை ஏறி அடித்த பிறகு, ஈவேரா அவர்களை தமிழ் இன துரோகி அப்படின்னு சொல்லி தமிழ் இளம் தலைமுறை பிள்ளைகளுக்கு நாங்கள் அடையாளப்படுத்திய பிறகு, இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இதுக்கு முன்னாடி வாங்கின வாக்கை விட ஒரு வாக்கு நாங்கள் கூட வாங்கிட்டா நான் ஈவேரா தோத்துட்டாரு, நாங்கள் வென்றோம் அப்படின்னு அர்த்தம்னு சொல்லி நாங்கள் சபதம் ஏற்றிருந்தோம்.
அந்த விஷயத்திலே வந்து சொன்னதை வந்து சாதிச்சு தான் காமிச்சிருந்தாங்க நாம் தமிழர் கட்சியினர். சரி, இதனால தான் இந்த அச்சத்தின் வெளிப்பாடு தான் அதை தொடர்ந்து வந்து இந்த மாதிரி விஜயலட்சுமி அவர்கள் விவகாரத்தில் கைது.
ஆமா, ஆகவே ஆமா, அப்ப இந்த இந்த அளவுக்கு எதிர்ப்பு இருந்த போதும் நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளவு பெரிய ஆதரவு இருக்கு அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் செந்தமிழன் சீமான் ஏறி அடிப்பது உறுதி, வெல்வது உறுதி, திமுகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் தமிழ் நிலப்பரப்பில் இருந்து பிடுங்கி வீசுவது உறுதி அப்படிங்கிற அச்சம் திமுகவுக்கு வந்ததுனாலதான் எப்பவும் செந்தமிழன் சீமான் வளர்கிற போதெல்லாம் அவரை வீழ்த்துவதற்கு, குறிப்பாக தேர்தல் வருகிற போதெல்லாம் அவரை வீழ்த்துறதுக்கு உடனே கர்நாடகாவுக்கு ஓடிடுவாங்க. போய் ஒரு அந்த விஜயலட்சுமி என்கிற அந்த பெண்ணை கூட்டிகிட்டு வந்து நிறுத்தி இவங்க பின்னாடி ஒளிஞ்சுக்குவாங்க. அந்த பெண்ணை விட்டு தாறுமாறா சீமானவர்களை விமர்சிக்க வைப்பாங்க. சீமானை ஒரு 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 குற்றவாளி போல ஒரு இக்கட்டான சூழ்நிலையை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தணும்னு முயற்சி செய்வாங்க. அந்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வி அடைஞ்சுக்கிட்டே தான் வந்துச்சு. இப்போ உச்சகட்டமாக போய் களத்தில் இறங்கி என்ன செய்கிறாங்கன்னா, நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் இது போன்று திமுக செய்வதை விஜயலட்சுமி என்கிற ஒரு பெண்ணை இவர்கள் சீமானை வீழ்த்துகிற ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள் என்பதை கண்டுணர்ந்து இந்த வழக்கு வழக்கை வந்து நீங்கள் குவாஷ் பண்ணணும், இந்த வழக்கை நீங்கள் அதை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் மனு போட்டோம். உச்ச நீதிமன்றம் இத்தனை ஆண்டு காலமாக இந்த வழக்கை ஏன் நீங்கள் விசாரித்து முடிவு சொல்லலை அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தை கேட்டு, உயர்நீதிமன்றம் உடனே என்ன செய்யுதுன்னா மூன்று மாதங்களுக்குள் இதை விசாரித்து எங்களுக்கு அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் கட்டளையிடுது வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு. இப்போ காவல்துறையினர் சம்மன் அனுப்பி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை அழைத்து விசாரணை செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் நாங்கள் இது இது யாரால இது நடக்குது, இதுக்கு பின்புலமாக இருக்கிறவங்க யாரு, இந்த காவல்துறை விசாரணை என்பது நேர்மையாக நடக்குமா, செந்தமிழன் சீமான் அவர்களை குற்றவாளியாக ஆக்கி அவரை சிறைப்படுத்துவது, அவரை பாலியல் குற்றத்தில் அவரை தொடர்ச்சியாக சிறைக்குள் வைப்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திரும்பவும் இவர்கள் எழுச்சி பெற்று விடாமல் செய்வது அப்படிங்கிற முயற்சியை திமுக எடுக்குதுன்னு தெரிஞ்சு திரும்ப நாங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இந்த திமுக என்கிற அரசு இதற்கு பின்புலத்தில் இருக்கு அப்படிங்கிறத புரிய வச்சு இன்னைக்கு நாங்கள் ஒரு தடை வந்து நாங்கள் இன்னைக்கு வாங்கியிருக்கோம். இந்த வழக்கை உச்ச உயர்நீதிமன்றம் விசாரிப்பதற்கான தடையை இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் எங்களுக்கு கொடுத்துருக்கு. இந்த சூழ்நிலையில தான் இந்த ஆடியோ வருது. இந்த ஆடியோ தெல்ல தெளிவாக சொல்லுது, நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் எதை குற்றச்சாட்டா சொன்னோமோ, மாநில அரசு, மாநிலத்தை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய திமுக அரசு செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு எதிராக சட்டத்தையும் காவல்துறையையும் தவறாக பயன்படுத்துகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரங்களை முன்வைத்து தான் நாங்கள் உயர் உச்ச நீதிமன்றத்தில் போய் நின்னோம்.
அதை மெய்ப்பிக்கிற வகையில இன்னைக்கு இவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த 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 குரல் பதிவு நமக்கு வந்து ஆவணமா இன்னைக்கு கிடைச்சிருக்கு. சொல்லுங்க.
ஆனால் சார், இவ்வளோ நாள் வந்து எங்களுக்கும் விஜயலட்சுமி அவர்கள் வருகைக்கும் எந்த வித சம்மந்தமும் இல்லை, அது அவங்க தனிப்பட்ட வருகை அப்படின்லாம் சொல்லிட்டு திமுகவினர் வந்து பேசிட்டு அந்த அந்த நேரத்தில் இந்த ஆடியோ வந்து தெள்ள தெளிவாகவே தெரியுது, அரசாங்கம் ஃபுல் சப்போர்ட் நமக்கு பண்ணுது அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவாகவே தெரிஞ்சு வச்சு இனிமேலும் அவர்களால் மூடி மறைக்க முடியாது இல்லை. சீமான் அவர்களை எதிர் நேரடி எதிரியாக ஏற்றுக்கொண்டு தானே ஆகணும் அவர்களை.
இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்தார் என்கிற ஊடகவியலாளர் திமுகவினுடைய ஆதரவாளர், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அவர் ஒரு காரியத்துல வந்து இறங்குறாரு அப்படின்னு சொன்னா அது திமுகவின் தூண்டுதல்ல தான் அவர் செய்வார். அதே மாதிரி இந்த வீரலட்சுமிங்கிற பெண்ணு, அவரும் அந்த பெண்ணு அவங்க கணவர் ரெண்டு பேர் மட்டும்தான் அவங்க கட்சியில் இருக்காங்க, வேற யாரும் இல்லை. புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த பெண்ணு எப்பவுமே இப்ப வேங்க வயல் பிரச்சனைக்கு ஒரு நூறு பேரை கூட்டிட்டு போய் போராடிச்சான்னா போராடாது. அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறார், யார் அந்த சாருன்னு உலகமே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு நீ உன்னுடைய படையை திரட்டிட்டு போய் நீ போராடினியன்னா போராட மாட்ட. ஏன்னா உன்கிட்ட படை இல்லைங்கிறது வேற விஷயம், அது திமுக சம்பந்தப்பட்டதுங்கிறதுனால அது அதுக்கு நியாயம் கேட்கறதுக்கு வரமாட்டாங்க அவங்க. இந்த மயிலாடுதுறையில ஒரு மூன்று வயது பொண்ணுக்கு வந்து பாலியல் சீண்டல் நடந்திருக்கு. கடந்த மாதத்துல மட்டும் நூற்றுக்கும் மேற்பட்ட பாலியல் தொந்தரவுகள் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கு. கள்ளச்சாராயம் வித்தான் அப்படிங்கிறதுக்காக நடு ரோட்ல வச்சு ரெண்டு படிக்கிற பிள்ளைகளை கொலை செஞ்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் நீங்க வந்து போராட்டம் நடத்துனீங்களா? அதுக்கெல்லாம் கருத்து போட்டீங்களா? அதுக்கெல்லாம் மாநில அரசை எதிர்த்து நீங்கள் வந்து நின்னீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் நிற்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? சீமானுக்கு எதிராக ஒன்று இருந்துச்சுன்னா உடனே களத்துக்கு வருவாங்க. புரியுதா உங்களுக்கு? கட்ட பஞ்சாயத்து பேசுவாங்க. இதுக்கு முன்னாடி விஜயலட்சுமியை வந்து கூட்டிகிட்டு வந்ததே வீரலட்சுமி தான். வீரலட்சுமி கொண்டுகிட்டு போய் தன்னுடைய கஸ்டடியில் அவங்க வச்சிருந்தாங்க. நாய்கள் இருக்கிற ஒரு இடத்துல கொண்டு போய் இந்த பொண்ணை வச்சு இந்த பொண்ணை என்ன சொல்லி கூட்டிட்டு வராங்கன்னா, சீமான் வீட்டில் என்னுடைய கட்சிக்காரர்களோடு போய் ஒரு ஆயிரம் பேரை திரட்டிட்டு போய் நம்ம வந்து உண்ணாவிரதம் இருப்போம், நான் வந்து ஒரு கோடி ரூபாய் உனக்கு வாங்கி தரேன், நீ வான்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்காங்க. கூட்டிட்டு வந்து இந்த பொண்ணை முன் வச்சு கட்டா பஞ்சாயத்து பண்ணி பணம் சம்பாரிச்சிடலான்னு திட்டம் போட்டிருக்காங்க. ஆனா விஜ விஜயலட்சுமி வந்ததுல இருந்து என்ன கேக்குதுன்னா, எப்ப போய் சீமான் வீட்டுல நம்ம உண்ணாவிரதம் உட்கார போறோம், எப்போ உங்க கட்சிக்காரங்கெல்லாம் வர போறாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. இருந்தா தானே கட்சிக்காரங்க வர்றதுக்கு. அப்ப விஜயலட்சுமி விவரமான பொண்ணு, தெளிவா புரிஞ்சிருச்சு அதுக்கு. இவங்க கூட யாரும் கிடையாது, இவங்க நம்மளை கொண்டு போய் சீமான் வீட்டில் உண்ணாவிரதம் உட்கார வைக்க போறதும் கிடையாது, நம்மளை வச்சு இவங்க கேம் ஆடுறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே வீரலட்சுமி விஜயலட்சுமிக்கு சோறே போடல.
பாவம் அந்த பொண்ணுகிட்ட இருந்த போனையும் பிடிங்கிட்டு வந்துட்டாங்க. சாப்பாடு கொடுக்காம வீட்டை வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சுட்டாங்க. வெளியில கடுமையான நாய்கள்லாம் இருக்கக்கூடிய இடம் அந்த இடம். அதன் பிறகு அந்த பொண்ணு எப்படியோ அவருடைய லாயர் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி அந்த தம்பிங்க கிளம்பி போய் அவங்கள மீட்டு கொண்டு வந்து அவங்களுக்கு உணவெல்லாம் கொடுத்து காவல் நிலையத்தில் வந்து வழக்க வாபஸ் வாங்கிட்டு தெளிவாக ஊடக ஊடகத்தில் பேசிட்டு போச்சு வீரலட்சுமி குறித்து. அந்த மாதிரி விஜயலட்சுமியை வச்சு ஏதாவது பணத்தை ஆட்டையை போடலான்னு திட்டம் போட்ட வீரலட்சுமி விஜயலட்சுமிக்கு நியாயம் பெற்று தர போறாங்களா? அல்லது விஜயலட்சுமியை வைத்து சீமானை வீழ்த்தி விட வேண்டும் என்று திட்டம் போடுகிற முக்தார் விஜயலட்சுமிக்கு நியாயம் பெற்றுக் கொடுக்க போறாரா? நான் சொல்றேன், இவங்கெல்லாம் எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது விஜயலட்சுமிக்கு தெளிவா தெரியும். புரியுதா உங்களுக்கு? அதனால இப்ப இப்ப இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, விஜயலட்சுமி என்கிற ஒரு பாவப்பட்ட ஒரு பொண்ணை, அது அது சொந்த வாழ்க்கையில அதுக்கு நிறைய துயரங்கள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அது அந்த கஷ்டங்களுக்கு துயரங்களுக்கு சீமான் தான் காரணம்னு ஒரு குற்றச்சாட்டை கொண்டாந்து சொல்லுது. அது பொய், அது தப்பு. புரியுதா உங்களுக்கு? அது அவதூறு. அந்த பொய்யை ஏன் சொல்லுது அப்படின்னு சொன்னா, இவர்களெல்லாம் தூண்டி விட்டதுனாலதான் அது திரும்ப திரும்ப அந்த பொய்யை சொல்லுது.
நான் மீண்டும் மீண்டும் வரத்துக்கான அவசியம் இல்லாமல் இருக்குல்ல.
ஏன் மீண்டும் மீண்டும் ஏன் வருதுன்னா, இப்போ ஒரு தடவை வந்து கோயம்புத்தூர்ல அதர்மம்னு ஒரு சேனல் நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு தம்பி, மனோஜ்னு ஒரு பையன், அந்த தம்பி போய் அந்த பொண்ணை போய் கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வந்து இங்கே கொண்டாந்து நிர்கதியா விட்டுறாரு. இன்னமும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த காயத்ரி ரகுராம் இந்த பொண்ணை கையில் எடுத்து அதை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் வச்சு இப்படியெல்லாம் வந்து எல் நிறைய பேர் அந்த பொண்ணை வந்து ஆயுதமாக பயன்படுத்தியிருக்காங்க சீமானை வீழ்த்துறதுக்கு. ஆனால் அந்த அது ஒருபோதும் சீமானை வீழ்த்துவதற்கான ஆயுதம் இல்லை என்பதை நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் திரும்ப திரும்ப நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருச்சு. அவுட் ஆஃப் the court அல்லது இன்சைடு the court நீங்க பேசி தீர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமா இனிமே யாரும் இதுக்குள்ள பஞ்சாயத்து பண்ண வர முடியாது. ஏன்னா இந்த இந்த வழக்கு குறித்த உச்ச நீதிமன்றத்தின் அறிவுரை இருக்கு பாருங்க, அது விலை மதிப்பற்றது. இந்த பொண்ணுக்கு சாதகமானது அந்த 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 அறிவுரை. புரியுது? அமிக்கபிளா நீங்க பேசி தீர்த்துக்குங்கிறது விஜயலட்சுமிக்கு சாதகமானது. அது எல்லாரும் நினைக்கிறாங்க சீமானுக்கு சாதகமானதுன்னு, இல்ல, விஜயலட்சுமிக்கு சாதகமானது அந்த அந்த அறிவுரை. அப்ப நீ இது இத்தனை ஆண்டு காலமா என்ன எதுக்கு போராடின? இது இதை ஒரு பேசி தீர்க்கணும் தானே நீ முடிவு பண்ண. இப்ப பேசி தீர்ப்பதற்கான இடத்தை உயர்நீதி உச்ச நீதிமன்றம் ஏற்படுத்திருச்சு. அதுதான் இந்த வழக்குல இருக்கக்கூடிய சிக்கலை ஒழிய, இதுல செந்தமிழன் சீமான் குற்றவாளி என்று சொல்லுவது அபத்தம், பொய். அவர் சொல் அவர் இத்தனை ஆண்டு காலமா அவர் வாயை திறந்து இந்த பொண்ணுக்கு அவர் பதில் சொன்னதே கிடையாது.
புரியுதுங்களா? இது இந்த இந்த பெண் பேசியிருக்கக்கூடிய காணொளிகள் இருக்குல்ல, அதுல செந்தமிழன் சீமானை எவ்வளவு மோசமா முடியுமோ அவ்வளவு மோசமா திட்டிருக்கு. பெண்கள் அதை கேட்டா கூட
ஓ சொல்லிக்கோ.
அது ரொம்ப கோவப்பட்டுருவாங்க. என்ன ஒரு ஆண்மகனை இவ்வளவு இழிவா. சரி, சீமான் த உனக்கு துரோகம் பண்ணிட்டார், ரைட், ஓகே. அவங்க அம்மா என்ன பண்ணாங்க? அவங்க அம்மாவை இழுத்து இவ்வளவு அசிங்கமா பேசுற, இவ்வளவு மோசமா வந்து அவரை வந்து தவறான வார்த்தைகளை பயன்படுத்துற. அப்போ இதையெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாரும் இதையெல்லாம் கேள்வி கேட்கல. இப்ப பாருங்க, எந்த அடிப்படை வச்சுக்கிட்டு இந்த கம்யூனிஸ்டுக்காரர்கள் இதுல தலையிடுறாங்கன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை.
ஆமாம் சார், எந்த ஒரு குற்றச்சாட்டும் நிரூபிக்கப்படாத வேலையிலையும் வந்து சீமான் அவர்கள் வந்து பாலியல் குற்றவாளின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு.
இப்ப இன்னைக்கு எவன்லாம் பாலியல் குற்றவாளி அப்படின்னு சீமான் அவர்களை சொல்லியிருக்கானோ அத்தனை பேரும் நீதிமன்றத்துல கை கட்டிட்டு நிற்கணும். நாங்க நிக்க வைப்போம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜயலட்சுமி வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கு காவல்துறை சீமானவர்களுக்கு சம்மன் அனுப்பி அந்த வழக்கின் மீது விசாரணை பண்றாங்க. இன்னும் இன்னும் கூட ஒரு நாலு தடவை கூட விசாரணை பண்ணட்டும். தீர விசாரித்த பிறகு காவல்துறை என்ன செய்யணும்னா நீதிமன்றத்துக்கு ஒரு அறிக்கை கொடுக்கணும். நீதிமன்றம் அந்த அறிக்கையின் அடிப்படையில் சாட்சியங்களை வைத்து விசாரிக்க வேண்டும். நீதிமன்றம் விசாரிக்கணும். சாட்சியங்களின் அடிப்படையில் நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லணும். அந்த தீர்ப்பு சீமான் பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னிச்சுன்னா மட்டும்தான் அவர் வந்து குற்றவாளி. ஆனா இன்னைக்கு அது விசாரணையில இருக்கு. நீங்க நீங்க என்னை பற்றி நீங்க தவறான ஒரு வழக்கை கூட நீங்க தொடுக்கலாம். அது விசாரணையில் இருக்கும் போதே நீங்கள் சொன்ன குற்றம் என்னைய சாருமான்னு கேட்டீங்கன்னா சாராது. நீதிமன்றத்துக்கு போகணும். அது நீதிமன்றம் விசாரிக்கணும். விசாரிச்சு எனக்கு தீர்ப்பு கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் நீங்க சொல்ற குற்றம் எனக்கு வந்து பொருந்தும். அப்படிங்கும்போது பாலியல் குற்றவாளி இப்ப சிபிஎம் கட்சியினுடைய தலைவர் சண்முகம், அதன் பிறகு உ வாசுகி அம்மா, காங்கிரஸ் கட்சியினுடைய மயிலாடுதுறை எம்பி சுதா, இவ் அம்மையார் கனிமொழி அவர்கள், இவங்க எல்லாருமே செந்தமிழன் சீமானை என்ன சொல்றாங்கன்னா பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, நீங்கெல்லாம் எப்ப நீதிபதியா நீங்க தீர்ப்பு சொல்றதுக்கு? இன்னும் வழக்கு விசாரணையில் இருக்கு. விசாரணையில இருந்து காவல்துறையினர் அறிக்கை சமர்ப்பிக்கணும். அதன் பிறகு நீதிமன்றம் விசாரிச்சு அவரை பாலியல் குற்றவாளியா இல்லையான்னு சொல்லணும். இதுக்கு நடுவில் நீங்க யாரு இதை பற்றி சொல்லுவதற்கு, இதை பற்றி பேசுவதற்கு
இதை வந்து ஒரு பேசும் பொருளாக்கி சீமான் அவர்களோட அந்த மரியாதை எல்லாத்தையும் வந்து குறைத்து விடலாம்னு சொல்லிட்டு எண்ணத்தினாலே இருக்கலாம் சார்.
அப்படின்னு இவங்க ஒரு எண்ணத்தோட செய்யறாங்க. இன்னைக்கு வந்து சுப்பராயன் அவர்களுடைய பெயர்ல ஒரு ஒரு பதிவு ஒன்று வந்திருக்கு, இணையதளங்கள்ல இருக்கு. அது என்னன்னா கழிசடை சீமான் அப்படின்னு வந்திருக்கு. புரியுதுங்களா? கழிசடை அப்படின்னா கழிக்கப்பட், அதாவது உதிர்ந்து போன மயிர் அப்படின்னு அர்த்தம்.
நீங்க தான் என் அரசியல்ல உதிர்ந்து போன மயிறு. புரியுதுங்களா? நாங்க என்ன கேள்வி கேட்கிறோம்னா, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தனிச்சு நிக்கிற தகுதி இருக்கா? கம்யூனிஸ்ட் கட்சியில் இளைய தலைமுறை பிள்ளைகள் இணைகிறார்களா? கம்யூனிஸ்ட் கட்சியில் நீங்க பயணிக்கிற நீங்க திமுகவின் காலை நக்குறீங்களா இல்லையா? கம்யூனிஸ்ட் கட்சியில் பயணிக்கிற நீங்க தேர்தலுக்கு தேர்தல் திமுகவிடம் காசு கோடிக்கணக்கில் காசு வாங்குறீங்களா இல்லையா? தயவு செய்து நாங்க உங்கள்கிட்ட ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம், கம்யூனிஸ்டுகள் அப்படின்னு மட்டும் தயவு செய்து சொல்லிக்காதீங்க. அதற்கான அடிப்படையோ அதற்கான தாற்பயமோ சுத்தமா கிடையாது. கம்யூனிஸ்டம் கம்யூனிசம் என்கிற அந்த சித்தாந்தம் இருக்கு பாருங்க, அது உழைப்பாளிகள், பாட்டாளிகள், ஏழை எளிய மக்களுக்கானது. நீங்க முதலாளித்த சிந்தனை கொண்ட முதலாளிகளோடு போய் கரம் கோர்த்து கொண்டு, புரியுதா உங்களுக்கு? இந்த நிலம் கொள்ளையடிக்கப்பட்டு இருக்கு, இந்த நிலத்தின் மலை வளம் கொள்ளையடிக்கப்பட்டு இருக்கு, இந்த நிலத்தில் கூலிப்பட கூத்தாடுது, பெரும் பெரும் அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டு இருக்காங்க. இந்த நிலப்பரப்பில் பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த நிலப்பரப்பில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டுக்கிட்டு இருக்கு. கல்வராயன் மலையில ஒரு ஒரு நாளைக்கு ஆயிரம் லிட்டர் இன்றைக்கு வரைக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சிக்கிட்டு காய்ச்சப்பட்டுட்டு இருக்கு. அந்த கள்ளச்சாராயத்தை குடித்து விட்டு அப்பாவி தமிழ் மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க. குடிக்கிற தண்ணியில மலம் கலந்துருக்கான். அந்த தொகுதி M L A, C P M C P I M L A, அந்த தொகுதியோட எம்எல்ஏ குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தவன் யாரா அப்படின்னு கேட்டா, எவன் மலம் எவன் மலம் கலந்த தண்ணீரை குடிச்சுக்கிட்டு இருந்தானோ அவன் தாண்டா கலந்தாங்கிறது திமுக அரசு சொல்லுது. அண்ணா பல்கலைக்கழகத்துல பகிரங்கமா ஒரு பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கா. யார் அந்த சார்னு உலகம் பூரா கேள்வி எழுப்பிட்டு இருக்கு. வெக்கமான சூடு சொரணை இருந்தா இப்ப நான் பட்டியலிட்டேன் பாருங்க, இதுல எல்லாத்துலயும் கம்யூனிஸ்ட் கட்சி குறிப்பா சிபிஎம் ஓட நிலைப்பாடு என்ன சொல்லுங்க பாப்பா. இதுக்கெல்லாம் நீங்கள் போராடிய போராட்டங்கள் எத்தனை
ஆனால் அவங்க சொல்கிறாங்க சார், நாங்கள் வந்து நீங்கள் சொன்ன எல்லா போராட்டத்திலையும் வந்து கலந்து கொண்டு தான் இருக்கோம்.
சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க.
அவர் அவர் அறிக்கை விடுறாரு.
ஏங்க, அந்த காலத்துல எல்லாம் கம்யூனிஸ்ட் ஒரு போராட்டம் நடந்துச்சுன்னா அது கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி தன்னிச்சையா நடத்தின ஒரு போராட்டத்தை சொல்லு பாப்போம். ஐயா சண்முகம் அவர்களை சொல்லுங்க பாப்போம். நான் பட்டியலிட்டேன்ல, இந்த பட்டியலுக்கு நீங்க என்ன நடத்துனீங்க, என்ன போராட்டம் நடத்துனீங்கன்னு கேட்கிறேன். மலம் கலந்த தண்ணியை குடிச்ச மக்கள் மீது பழி போட்டிருக்கான். அதுக்கு எதிராக திமுகவுக்கு எதிராக நீங்க போராட்டம் நடத்திருக்கீங்களா?
இல்லை
அப்புறம் எத்தனை சாதிய வன்கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கீங்க இந்த மண்ணுல. நீங்க என்ன சென்ன என்ன செஞ்சு கிழிச்சிங்க? நான் கேட்கிறேன், உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? திமுக கிட்ட கை நீட்டி காசு வாங்குனீங்களா இல்லையா? ரெண்டு கட்சியும் சேர்ந்து இருபத்தஞ்சு கோடி வாங்குனீங்கல்ல, அப்பவே உங்களுடைய சித்தாந்தம், உங்களுடைய கருத்தியல் எல்லாமே செத்து போச்சு.
அதான் சார், முன்னர் காலத்தில் வந்து இப்போ மாணவர்களோ இல்லை இளைஞர்களோ போராட்டம் நடத்தினா கம்யூனிஸ்டான்னு கேட்பாங்க. தற்போது நாம் தமிழர் இந்த அந்த
இப்ப நாம் தமிழர் கட்சியான்னு கேட்கிறாங்க. புரியுதா? ஒரு ஒரு போராட்ட களத்துல மக்களுக்காக ஒரு போராட்டம் நடந்துச்சுன்னா என்ன நாம் தமிழர் கட்சி போராடுதான்னு கேட்கிறாங்க. அந்த நிலைமை இன்னைக்கு வந்து உருவாயிருக்கு. கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இன்னைக்கு செத்து போச்சு, அதுக்கு உயிர் இல்லை. புரியுதா உங்களுக்கு? காரணம் என்னன்னா, உங்களை போன்ற முதலாளிகள், தத்துவார்த்தம் வறண்டு போனவர்கள் உக்காந்துக்கிட்டு என்ன வார்த்தையை பயன்படுத்துறீங்க நீங்க? நான் கேட்கிறேன், எதை கொண்டு அந்த வார்த்தையை பயன்படுத்துறீங்க? நாங்க பேசட்டுமா? சிபிஎம்ல டபிள்யூ ஆர் வரதராஜன் ஏன் செத்து போனாரு? போரூர் ஏரியில போய் விழுந்து தற்கொலை செய்து கொண்டாரு ஏன்? வர்றீங்களா சண்முகம் அவர்களே, வர்றீங்களா பேசுவோம்? அம்மா உ வாசுகி வாங்களேன், ஐயா சுப்பராயன் அவர்களே வாங்களேன் பேசுவோம். டபிள்யூ ஆர் வரதராஜன் ஏன் செத்தாருன்னு அவருடைய மனைவி உங்களுடைய தேசிய தலைவர் பிரகாஷ் கரந்துகிட்ட போய் என்ன சொன்னாங்க? அவர் உடன் பயணிக்கிற ஒரு பெண்ணோடு பாலியல் உறவு வைத்துக் கொண்டு என்னை என் கணவர் கைவிட்டு விட்டார் அப்படின்னு குற்றச்சாட்டு சொன்னாங்களா இல்லையா? அம்மா வாசுகி அவர்களே, அப்போ உங்க பேர் அடிபட்டுச்ச, வர்றீங்களா பேசுவோம்? பிரகாஷ் கரந்த் என்ன செஞ்சாரு? கூப்பிட்டு டபிள்யூ ஆர் வரதராஜனை விசாரிக்காம அவரை கட்சியின் ஒரு மூத்த தோழரை, பெரிய பொறுப்பில் இருந்தவரை கட்சியின் அத்தனை பொறுப்பில் இருந்து விடுவிச்சு சாதாரண தொண்டனா மாத்துனீங்க. அதை தாங்கிக்க முடியாம அந்த ஆள் போய் ஏரியில விழுந்து செத்து போயிட்டான். ஒரு வாரம் கழிச்சு அந்த பண பாடியை வந்து நீங்க எடுத்தீங்க. உங்களுக்கு என்னடா யோக்கியதை இருக்கு? சீமானை பார்த்து பாலியல் குற்றவாளின்னு சொல்ற யோக்கியதை உங்களுக்கு என்னடா இருக்கு? நான் கேட்கிறேன் ஐயா சுப்பி சுப்பராயன் அவர்களே, உங்களுக்கெல்லாம் நாங்க ரொம்ப மரியாதை கொடுக்குறோம். ஆனா நீங்க பயன்படுத்தின வார்த்தை இருக்கு பாருங்க, கழுசடைங்கிற வார்த்தை, உதிர்ந்து போன மயிர் நீங்க. நீங்க தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து உதிர்ந்து போயிட்டீங்க. பிரதான எதிர்கட்சியாக இருந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு என்ன ஆச்சு? திமுக காலை நக்கிக்கிட்டு தானே கிடக்குறீங்க நீங்க. ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் வாங்கல. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனிச்சு நிக்கிற நாம் தமிழர் கட்சியோட வந்து போட்டி போடுங்களா பார்ப்போம், தனிச்சு நில்லுங்களா பார்ப்போம். அதுக்கு திராணி இருக்கா? நான் கேட்கிறேன். கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஎம் நான் பார்த்து கேட்கிறேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டி போடுறதுக்கு உங்களுக்கு ஆள் இருக்கா? தமிழ்நாட்டு முழுசு இருக்கிற சிபிஎம் கட்சிக்காரர்களை அடிச்சு அள்ளுனா கூட ஒரு லாரி தேற மாட்டீங்க. நீ எல்லாம் உட்காந்துட்டு கருத்து சொல்லிட்டு இருக்கீங்க இங்க.
அதான் சார், அவர் அந்த வச்சு அந்த குற்றச்சாட்டு, அந்த பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். அதை இப்போ சி நாம் தமிழர் வழக்கறிஞர் பாசறை வந்து ஒரு அறிவிப்பை வந்து வெளிச்சிருக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த வழக்கு குறித்தோ இல்லை விஜயலட்சுமி சீமான் அவர்களை வந்து சம்பந்தப்படுத்தி ஏதேனும் காணொலிகளோ இல்லை விமர்சனமோ பண்ணால் தனிநபராக இருந்தாலும் சரி ஊடகமாக இருந்தாலும் சரி அவர்கள் மீது வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற ஒரு முடிவை வந்து நாம் தமிழர் வழக்கறிஞர் பாசறை வந்து எடுத்திருக்கு. இந்த எதிர்வினை எந்த அளவுக்கு சார் செயல்படும்?
இல்ல, இது வரைக்கும் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமானை எவ்வளவோ பேர் எவ்வளவோ விமர்சிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு முக்தார் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு மட்டமா பேச முடியுமோ, எந்த அளவுக்கு தனி மனித தாக்குதல் நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு நடத்தியிருக்காங்க.
சார் சமீபமாக
இது வந்து தனி மனித வன்மத்தை தூண்டுறது. இது வந்து இது இதுக்கு மேல இது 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 போல வேற யாருக்கிட்ட பேசியிருந்தாலும், எங்கிட்ட எல்லாம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த நண்பர்கள் சில பேர் வந்து சொல்லுவாங்க, எங்க தலைவரெல்லாம் இந்த மாதிரி ஒரு வார்த்தை பேசினா அப்படின்னா என்ன நடக்கும் தெரியுமா தலைவரை, என்ன உங்க தலைவரை இப்படிலாம் வந்து கடுமையா பேசிட்டு இருக்காங்க, விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்லாம் வந்து எங்களை எங்ககிட்ட வந்து பேசியிருக்காங்க. ஆனால் அண்ணன் செந்தமிழன் சீமான் என்ன சொன்னார்னா, நம்முடைய நோக்கம் நம்ம கட்சியை ஆரம்பிச்சது இப்படியெல்லாம் இவன் இந்த ஈத்தரை, இந்த ஈனப்பைய, இந்த முட்டாள், இந்த அறிவில்லாத சில பேர் ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு இவன்லாம் பேசுவான், அவனெல்லாம் பழி வாங்கணும், அவனெல்லாம் வந்து நம்ம போய் மோதிக்கிட்டு நிற்கணுங்கிறதுக்காக நம்ம கட்சி ஆரம்பித்தோம், அதுக்கு அதுக்காகவா தமிழகத்தில் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் நீ வென்று வா, அன்றைக்கே உனக்கு வாய்ப்பு வரும், அன்னைக்கு நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ செய்யலாம், அதனால கடந்து போ கடந்து போன்னு சொன்னார்.
ஆனால் நாம் தமிழர் கட்சியின் தம்பிகள் பல பேர் வந்து இதை வந்து செய்யணும் செய்யணும் தான் வந்து வலு வற்புறுத்தி தான் இருந்தாங்கல்ல சார், அவர் மீது வழக்கு தொடுக்கணும் அந்த மாதிரி.
அதுதாங்க அவர் சொன்ன போதெல்லாம் எங்கள் கட்சியின் தலைமை சொன்னது இதுதான். அவரை உதாரணத்துக்கு இப்ப சொல்றேன் நான், முக்தார் அப்படின்னு எடுத்தீங்கன்னா முக்தாரோட சண்டை போடுறதுக்காக நம்ம கட்சி ஆரம்பிச்சோம்.
இல்லை
முக்தாரை வந்து வீழ்த்துவதற்காகவா நம்ம நம்முடைய இலக்கு நோக்கம் வந்து முக்தாரை எதிர்த்து போய் வீழ்த்துறதா? இல்லை இல்லை. அப்ப நம்முடைய இலக்கு வந்து அதிகாரத்தை கைப்பற்றுவது, இந்த மக்களுக்கு நல்லது செய்வதற்காக கட்சியை பலப்படுத்தி களமாடுவது, அதுக்கு தானே நம்ம வந்து இருக்கிறோம். அப்ப அந்த வேலையை செய்யி, அதிகாரம் உன் கைக்கு வருகிற போது அது எல்லாத்தையும் செய்யும், நீ என்னெல்லாம் நினைக்கிறியோ அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும் அப்படிங்கிறது தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அறிவுரை. அந்த அறிவுரையின்படிதான் நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை அமைதியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அது ஒரு உச்சத்தை தொற்றுச்சு. இதுக்கு மேல நம்ம பொறுக்க முடியாதுங்கிற நிலைக்கு வந்தாச்சு. போஸ்டர் அடிச்சு ஓட்டுறாங்கங்க.
எவன்னே தெரியல. திராவிடர் பெரியார் கழகம்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டுறான். நெஞ்சுரம் இல்லாதவர்கள் பேரை போட்டு போட்டோவை போட்டு போன் நம்பரை போட்டுல பேஸ்ட் அடிச்சு போஸ்டர் அடிச்சு ஒட்டணும். எங்க அந்த போஸ்டரை அடிச்சாங்கிற அந்த அந்த பிரிண்டர்ஸோட பேர் கூட அதுல இல்லை. ஏண்டா இவ்வளவு தொடர்நடுக்கம் இருக்கு நாம் தமிழர் கட்சியை பார்த்தோம்னா, இவ்வளவு அச்சம் இருக்கு அப்படின்னு சொன்னா எதுக்கு அந்த வேலையை செய்யணும்? எங்க கட்சியினுடைய பொம்பளை பிள்ளைங்க டூ வீலர்ல போற பிள்ளைங்க அந்த போஸ்டரை பார்த்தோன்னே எவ்வளவு வேலை இருந்தாலும் அந்த வண்டியை நிறுத்திட்டு அந்த போஸ்டரை கிழிச்சு தூக்கி போட்டுட்டு தான் போயிட்டே இருக்காங்க. புரியுதா நான் சொல்றது? அதனால தம்பி, இத்தனை ஆண்டு காலம் ஒரு ஒரு பூனை இருக்குன்னு வச்சுங்க, அந்த பூனையை மடக்கி நீ எந்த பக்கமும் போக முடியாத அளவுக்கு கார்னர் பண்ணி அடிச்சிங்கன்னா அந்த பூனை கூட புலியாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் இன்னைக்கு அண்ணன் செந்தமிழன் சீமானை மடக்கி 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 நாலாபுரம் அடிச்சு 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 பதினைந்து ஆண்டு காலமாக அடிச்சு இன்னைக்கு வேற வழியே இல்லாம நேரடியா எதிர்த்து நாங்கள் புலியாக மாறி நின்று திருப்பி தாக்க வேண்டிய சூழலுக்கு இன்னைக்கு நாங்க வந்திருக்கிறோம். அதனாலதான் சொல்றோம், எவனெல்லாம் பாலியல் குற்றவாளி என்று சொல்லுகிறாயோ அத்தனை பேரையும் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் ஏத்துவோம், நீதிமன்றத்தின் முன்னால் உங்களுக்கு நாங்கள் தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு எங்களுடைய வழக்கறிஞர் பாசறை சேலஞ்சு பண்ணியிருக்கு இன்னைக்கு. அதுக்கு காரணம் இதுதான் தம்பி.
ஓகே சார், பல்வேறு கேள்விகளை தெளிவாக வச்சுக்க நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம் தம்பி.